வணக்கம் ஐயா.
வணக்கம்.
போன பதிவுல இந்தியாவில் உள்ள முதலமைச்சருக்கு உயிர் கண்டம் வரும்னு சொன்னீங்க.
ஆமா, நல்லது நல்லது.
அதே மாதிரி நடந்துட்டு ஐயா. பீகார் மாநிலத்துல முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமான நிலையில ஆஸ்பத்திரியில இருப்பதாகவும், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டெல்லி ஆஸ்பத்திரியில ரொம்ப கவலைக்கிடமான முறையில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஐயா.
ஓ,
அதே மாதிரி நீங்க சொல்ற ஒவ்வொரு பதிவும் நடந்துட்டு இருக்கு.
நல்லது நல்லது.
இனி வரும் நாட்கள்ல இந்தியாவிலையும் சரி உலக நாட்டிலையும் சரி எதுவும் பிரச்சனைகள் நடக்குமா, இயற்கையில மாற்றம் ஏற்படுமா, இது மாதிரி எதுவும் நம்ம போகர் ஐயா சொல்லியிருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓம் நம சிவாய. ஓம் புவஸ்திரேன் நம சிவாய. வெளிநாட்டுல முக்கிய அரசியல்வாதிக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், அதுல பெரிய பதவியில் வகிப்பவரா இருப்பாரு, அவருக்கு மிகப்பெரிய ஆட்சியில மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல அந்த மக்களுக்கும் அந்த இராணுவத்துக்கும் அதுக்குள்ளே உள்ளாரே உள்நாட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய கலவரம் ஏற்படும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அதீத காற்றுடன் மழை பெய்யும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது சூறாவளி அளவுக்கு காத்து வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல துப்பாக்கி கலாச்சாரம் நிறைய பெருகும், அதனால நிறைய பேர் பலியாவார்கள். மக்களுக்கு இடையே துப்பாக்கி கலாச்சாரம் நிறைய பெருகும், அதனால மக்கள்கள் நிறைய பலியாவார்கள் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல இராணுவத்துக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை, போர் நடக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய போராட்டம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியால முக்கிய மந்திரி வந்து மருத்துவமனைக்கு போவாரு அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. வெளிநாட்டுல நிலநடுக்கம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இந்தியாவிலேயும் சில இடங்கள்ல நிலநடுக்கம் வரும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வெயில் அதிகமா அடிக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. அதாவது 100 டிகிரிக்கு மேல வெயில் அடிக்கும் அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. தமிழ்நாட்டுல அரசியல்வாதி, பிரபல அரசியல்வாதி பேச்சால மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. முக்கிய பிரபலம் ஒருத்தர் பலியாக போறாரு, உயிர்கண்டம் வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு.
வல்லரசு நாடுகளிலேயே மிகப்பெரிய போர் வரப்போகுது அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. மூன்றாம் உலக போர் வர்றதுக்கான அறிகுறிகள் நிறைய இடத்துல தோன்றும். அதனால மிகப்பெரிய பிரச்சனை வரும். அதெல்லாம் மக்கள் பத்தி அதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மூன்றாம் உலக போரை பத்தி அந்த போர் பதற்றம் வரும் உலகத்து நாடுகளுக்கு மத்தியில அப்படின்னு உத்தரவு வந்திருக்கு. இதுதான் இந்த வாட்டியும் வந்த உத்தரவு. மீண்டும் அடுத்தது ஐயா எதுவும் உத்தரவு கொடுத்தா நான் சொல்றேன். ஓம் போகர் சித்தரே நம. ஓம் நம சிவாய.